எழுத்துக்களுக்குள் அமைந்திருக்கும் தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிக்க. ஏ பி சி டி இதை என் ஓ பி கியூவோட மேட்ச் பண்ணியிருக்கோம். அப்படின்னா ஜே கே எல் எம் இதை எதனோடு மேட்ச் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இதில் ஏலேருந்து என் உருவாகி இருக்கா? அப்போ ஏலேருந்து என் கிடைக்கணும்னா நம்ம பதிமூணு எழுத்துக்கள் கடந்து வரணும். இதே போன்றதொரு அமைப்பை விடுபட்ட எழுத்துக்கும் பயன்படுத்துங்க. ஜேலேருந்து பதிமூணு எழுத்துக்கள் தாண்டி வந்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய எழுத்து டபிள்யூ. அப்போ இந்த இடத்துல சரியான option option C W X Y Z.